சுட சுட தொடாத. கோ
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் Sunday Special பார்க்கலாமா? என்னன்னு இருங்க, இங்கே பாருங்க, சூடான இட்லி. நம்ம வீட்டில் அரைச்சது மாவு.
ம்
அதனால தான் காலையில் நேரம் இல்லைன்னு அப்படி செய்ய மாட்டேன்.
நான் அந்த சிகப்பரிசி போட்டு தோசை சுடுன்னு சொன்னேன்.
அதனால மறந்து போச்சு. கடைசியில் மாவு இருக்கும்போது அரைச்சிக்கலாம்.
அது இன்னும் நல்ல அரிசியாக இருக்குது, பூச்சி கீது பிடிச்சிட போகுது.
இட்லியும் இங்கே பாருங்க, தேங்காய் சட்னி.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு தேங்காய் சட்னி தான் வேணும்னு சொல்லி தேங்காய் சட்னி எங்க
தண்ணி மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால பிடிச்சிட்டு இங்கே பாருங்க, இது வந்து மணத்தக்காளி காய் குழம்பு, கரிஞ்சிக்குட்டி காய் குழம்பு.
அது சாப்பாட்டுக்கும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரி.
மத்தியானம் சாப்பாடு வச்சுக்கலான்ட்டு, இல்லைன்னா ரெண்டு வேளை சமைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு குழம்பு வச்சுட்டேன். இது இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க நண்பர்களே.
இப்போ வந்து இதை ஊற்றி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வைப்பேன் சாப்பாட்டுக்கு. இப்போ வந்து புளி ஊற்றல,
ஆமாம், புளி கொஞ்சம் ஊற்றிடுவோம், அப்போ தான் கெடாமல் இருக்குங்க அடுத்த நாள் சாப்பிட்றக்கு.
அது வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சரி இதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு புளி ஊற்றாம ஊற வச்சிருக்கிறேன். இப்போ ஊற்றி நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் அளவாக புளி ஊற்றிக்குவேன். இவங்கெல்லாம் வேண்டாங்கிறாங்க இந்த கீரை கொ இந்த காய் குழம்பு எங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கெல்லாம் பிடிக்காதுங்கிறாங்க.
இந்த காய் குழம்பு ரொம்ப சத்துங்க. இது சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப சத்துங்க.
ஆமாம்,
சுண்டைக்காய் அடிக்கடி கிடைச்சாலும் சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சுண்டைக்காய் நிறைய இருக்குதுல்ல, அந்த சுண்டைக்காய் வாங்க மாட்டாங்களா?
ம் அது வாங்க மாட்டாங்க.
காட்டு சுண்டைக்காய் ரொம்ப ரேட்டுங்களாமாங்க நண்பர்களே.
அது வந்து அந்த கூழ் கடையில் வச்சிருக்கிறாங்கல்ல.
கா காட்டு சுண்டைக்காய் ஒரு டப்பாவே முந்நூ நூறுரூவா இரநூறுவாய்க்கு வாங்கிக்கிறாங்களாமா ஒரு சின்ன டப்பாவில்.
ம்
நிறைய காட்டில் இருக்கிற சுண்டைக்காய் இப்போ எங்கள் ஊரில் நிறைய மக்கள் பரவாயில்லைங்க. நான் இந்த எஸ்ஐஆர் படி உங்களுக்கு போகிற போது சுண்டைக்காய் பொறிச்சிட்டு பொறிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
அந்த வேப்பங்காய் பொறுக்கிற சீசன் வர மாதிரி இப்போல்லாம் சுண்டைக்காய் சீசன். சுண்டைக்காய் பொறிச்சு எடைக்கு போட்டுருக்குறாங்க, பச்சையாவும் போடுறாங்க, தட்டி அந்த அலசி காய வச்சு ஆ அப்படியும் போடுறாங்களாமா.
தட்டுனது விலை அதிகம், காஞ்சது
அது ரொம்ப ரொம்ப நல்லது. வத்தல் குழம்பும் வைப்பாங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்குவாங்களாட்டுக்கு, நிறைய விற்பனையாகுது.
அது ரொம்ப கசக்குங்க. ஆனால் அந்த காட்டில் இருக்கிறது
உங்கள் சைடில் இருந்துச்சுன்னா பறித்து விலைக்கு வி கொடுத்துருங்க.
நிறைய பேர். நான் எஸ்ஐஆர் படி உங்களுக்கு போகும்போது நிறைய நான் நேற்று வாரம் மூணாயிரத்துக்கு போட்டேங்க.
ம்
இந்த வாரம் இப்போ இன்னும் கொஞ்சம் பொறிச்சிட்டு போ நிறைய பொறிச்சிட்டு பொறிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எதுக்குங்க அப்படின்னு கேட்டங்காட்டி சொன்னாங்க, கா காட்டு சுண்டைக்காய்.
ம் இதுதான் ஸ்பெஷல் பார்த்துங்க. இந்த வடச்சட்டி வேறு நேரம் நிற்க மாட்டேங்குது, ஒடுங்கி இருக்குதா
அது தக்க போட்டு வைக்கணும் சாமி, குழம்பு சாஞ்சிர போகுது சித்த, தக்க போட்டு வைக்கணும்.
இல்லை, கீழே உழுகாது, ஆனால் ஒரு சாய்வா நிற்குது. சட்னி, குழம்பு, இட்லி, இதுதான் Sunday Special காலையில். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஆமாங்க நண்பர்களே.
வாங்க சூடான இட்லி சாப்பிடலாம்.
ஆமாம், ஆறி போகுது.
ஓகே, இங்கே நான் தான்
நான் இன்னும் கட்டுத்தரையெல்லாம் கூட்டி தள்ளிட்டு தான் வந்து சாப்பிடுவேன். அப்படியே கப்புன்னு மூடி வை.
இரு, அங்கே இரு, மாவு அரைச்சது இங்கே வருங்க, சூப்பராக இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே, அளவாக போட்டுங்க. எங்கள் வாப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. நானும் கூட அன்றைக்கி இது என்ன இவ்வளோ உளுந்து போடுறேன்னு, அப்புறம் அடுத்த நாள் இட்லி சாப்பிட்டாதான் சூப்பராக இருக்குதுங்க இட்லி.
வேற குழம்பு வேண்டாமாமா, சட்னி தான்
அதுவும் என்னையாட்டம் ஒரு தேங்காய் சட்னிங்க எங்கள் ஆராதனா. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப என்ன குழம்பு வச்சாலும் தேங்காய் சட்னி தான் கேட்குங்க அப்பா. அது மாதிரி எனக்கு புத்தி வந்துருச்சாட்டுருக்கு.
ம்.
தேங்காய் சட்னி தேங்காய் சட்னினே வாப்பாட்ட கேட்டுக்கிறது, உனக்கு வேலை என்ன அப்படின்ட்டு எங்கள் வாப்பா கடலப்பருப்பு சட்னி ஒரு நாளைக்கு, புதினா சட்னி ஒரு நாளைக்கு அரைச்சிட்றது.
ஆனா ஆனா தேங்காய் சட்னி நல்லா இருக்கு. என்ன கூட இன்னொரு குழம்பு வச்சுட்டா நல்லா இருக்கு. ஒன்னாவே சாப்பிட முடியாது.
எங்கள் இளவரசி சாமிக்கு ரெண்டு குழம்பு ஏதாவது, ராத்திரி பத்து மணிக்கு சாப்பிட்டாலும் ரெண்டு குழம்பு வேணுங்கிறது.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் தக்காளியும் தேங்காய் சட்னியும் இளவரசனுக்கு.
இன்னும் கழிச்சு எதுக்கு இத்தனை அரைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆமாம் கம்முனுருமா, நான் இல்லை நீங்கள் கொடுங்க நான் செய்யறது சாமியே போய் அரைச்சி செஞ்சுட்டு இருக்குது.
சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா அது அப்படித்தான் சாப்பிடுவாங்க.
ம் எனக்கும் ஒரு சட்னி இருந்தால் போதுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனை உங்க வீட்லலாம் உங்க வீட்லலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
நான் அதிகமாக சாப்பாட்டில் அந்த ஐட்டம் இந்த ஐட்டம் நான் என்றைக்குமே சொன்னதே கிடையாது. புழு தண்ணி இருந்தால் கூட குடிச்சிட்டு படுத்து தூங்குற ஆள் நான். அப்படி அப்படிப்பட்ட ஆளுங்க.
இது நல்லா இருந்துச்சா?
ரெண்டு உப்பு போடு, அது பத்தல.
சரி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
சரிங்க நண்பர்களே, நாங்கள் எங்கள் சாமி மலைக்கு நாளைக்கு இருமுடி கட்டுறதுனால நாளைக்கு நாங்கள் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கெல்லாம் ஏதாவது குழந்தைகளுக்கு செய்யணும்.
ஆமா,
அவங்க ஏதாவது கேட்குறத அது கோழிக்கறி தான் கேட்க, எங்கள் சுகாஷ் வேறு ஒன்றும் கேட்காது.
அது இன்னைக்கே கேட்டு கிடக்குது.
சரிங்க நண்பர்களே, வாங்க. அனைவருக்கும் சண்டே காலை வணக்கம்.
உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க. Okay, bye.
வணக்கம்.